இறைநிலை, அதாவது இறைநிலை அடையறதுக்கு நல்ல புராதான கோயிலுக்கெல்லாம் போகிறதுக்கு பட்டு உடுத்தி போகிற ஒரு கலாச்சாரமும் நம்ம கிட்ட இருக்கு.
அந்த
மாதிரி அந்த யூஸ் பண்ணாமல் பழைசு சிலர் வந்து பாருங்க மழையில் தோச்சி போட்டிருப்பாங்க. அது வந்து அந்த மோடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முழுசும் காஞ்சி இருக்காது. அதை மடித்து வச்சுட்டு இருப்பாங்க. அதில் பூஞ்சக்காலா உட்காந்துட்டு இருக்கும்.
பணப்பெட்டி.
ஸோ அந்த பணப்பெட்டியை வெறுமனே வைக்காத அந்த பணப்பெட்டியில் சில பல வஸ்துக்களை நம்ம போட்டு வைக்கிறது மூலிமா அந்த இடத்துல எப்பயும் காசு பணம் அப்படின்றது நிறைஞ்சு இருக்கும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பணம் வைக்கிற இடம், பணம் வைக்கிற ஒரு பெட்டியாக இருந்தாலும், சேஃபாக இருந்தாலும், லாக்கராக இருந்தாலும், பீரோவாக இருந்தாலும் தென்மேற்கு மூலையில் தாம்மா வைக்கணும். தென்மேற்கு மூலையில் அகைன் அது வந்து எந்த திசையை பார்த்து வைக்கணும் அப்படின்னா வடக்கு இல்லை கிழக்கு, இந்த திசையை பார்த்து வைக்கிறது அப்படின்றது பீரோ. பீரோனோட முகப்பு கிழக்கு இல்லை வடக்கை பார்த்து இருக்கணும். சரிங்களா? அப்படி வைக்கணும். அதே மாதிரி பாருங்க, நம்ம இப்போ பீரோ வந்து தென்மேற்கு திசையில் வச்சுருப்பாங்க. ஒரு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஈசானத்தில் நிறைய வெயிட் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது. வெயிட்டும் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்குல தான் இருக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த தென்மேற்குல காசு பணம் எல்லாத்தையும் நகை, அதே மாதிரி பாருங்கள் நிறைய ஒரு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல காஸ்ட்லி விலையுயர்ந்த பட்டு புடவைகள்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் அங்கே வைக்கலாம். வெள்ளி பாத்திரம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து பாருங்கள் இந்த ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரிஸும் வச்சுருப்பாங்க. அதையும் வைக்கலாம், தப்பு இல்லை. அந்த மாதிரி தென்மேற்கு மூலையில் நம்ம எது வச்சாலும் முக்கியமாக பணப்பெட்டி, நகைகள், வெள்ளி சாமான்கள் இதெல்லாம் வைக்கும்போது அதெல்லாம் பன்மடங்கு பெருகும் அப்படின்றது விதிமா. அது வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு ஐதீகம். சரி, இப்போ இந்த தென்மேற்கு திசையில் நாங்கள் நீங்கள் சொன்னீங்க நாங்கள் பீரோ வச்சிட்டோங்க. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கம்மா, இப்போ அங்கே வந்து தென்மேற்கு திசையில் பீரோ வச்சிடுறாங்க. நாங்கள் சொன்ன மாதிரி வடக்கு பார்த்த மாதிரி கிழக்கு பார்த்த மாதிரி வச்சிடுறாங்க. அதில் ஒரு சேஃபில் பணப்பெட்டி வச்சுருக்காங்க. மேலே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கம்பளி, ஸ்வெட்ரு, இந்த மாதிரி யூஸ் ஆகாத துணிகள் துணிகள் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி யூஸ் ஆகாத துணிகள்லாம் வைக்கக்கூடாது. நம்ம பட்டு புடவை எப்போ பார் எடுத்து கட்டுறோம். பட்டுக்கு தீட்டும் கிடையாது, தோஷமும் கிடையாது. அதனால தான் வந்து பாருங்க யாகத்துலலாம் பட்டு கட்டின்னு உட்கார சொல்லுவாங்க. இறைநிலை, அதாவது இறைநிலை அடையிறதுக்கு நல்ல புராதான கோயிலுக்கெல்லாம் போகிறதுக்கு பட்டு உடுத்தி போகிற ஒரு கலாச்சாரமும் நம்ம கிட்ட இருக்குது. ஆக அந்த பட்டுக்கு தோஷம் இல்லை அப்படின்றதால இப்போ நம்ம சொல்கிறோம் யூஸ் பண்ணாதெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு போது ஒரு சிலர் கமெண்ட்ல போடுவாங்க, நான் பட்டு புடவை கூட வந்து பாருங்க வருஷத்துக்கு ஒரு முறை தாங்க எடுத்து கட்டுவேன், அப்போ அது யூஸ் ஆகாத ஒரு எப்பயோ ஒரு டைம் யூஸ் பண்ணுறது தானே, அதை வைக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்காக இந்த பதில் நான் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ பட்டுக்கு தோஷம் கிடையாது. ஸோ பட்டெல்லாம் வச்சுக்கலாம், நகையெல்லாம் வச்சுக்கலாம், வெள்ளி சாமான்கள் எல்லாம் வச்சுக்கலாம். அந்த பீரோவை சுத்தபத்தமாக வைக்கணும். யூஸ் பண்ணாத துணி, அடவுல இருக்க துணியை அந்த பீரோவில் வைக்கக்கூடாது. மொதல் விஷயம்.
ஏன்னா அங்கே மகாலட்சுமி வாசம் செய்யணும், காசு நல்ல கட்டுக்கட்டாக சேரணும், அதுக்கு உழைக்கணும். உழைக்கிறதோடு கூட நம்ம இந்த மாதிரி சில பல ஸ்மார்ட் மெத்தடாலஜிஸும் யூஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி அந்த யூஸ் பண்ணாமல் பழைசு சிலர் வந்து பாருங்கள் மழையில் தோச்சி போட்டிருப்பாங்க. அது வந்து அந்த மோடத்தில் வந்து பார்த்திங்கன்னா முழுசும் காஞ்சி இருக்காது, அதை மடித்து வச்சுட்டு இருப்பாங்க. அதில் பூஞ்சை காலாக உட்காந்துட்டு இருக்கும். பீரோ திறந்தாலே இந்த பூஞ்சை வாசனை வரும். அந்த மாதிரி நம்ம அந்த பீரோவில் வைக்கிறோம் அப்படின்னா அங்கே வந்து பாருங்கள் மகாலட்சுமியோட வாசம் இருக்காது, அந்த இடத்துல காசு பணம் நிறைய சேராது. ஆக பட்டு பட்டு வைக்கலாம். சிலருக்கு வந்து பாருங்க பட்டை போட்டுட்டு வந்து அந்த பிளவுஸை கூட அப்படியே வந்து மடித்து வச்சிடுவாங்க வேர்வையோடு. அந்த மாதிரி வைக்கக்கூடாது. ப்ளவுஸ் நீங்கள் வந்து போட்டு வரீங்கன்னா புடவையை வந்து நல்லா ஆற போட்டுடலாம், வைக்கலாம். ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா ப்ளவுஸை லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா காய வச்சுட்டு வைக்கணும். ஏன்னா இந்த அக்குள் பகுதியில் வேர்வைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து பணத்தை அண்டை விடாமல் பணத்தை சேர விடாமல் ஒரு எதிர்மறை அதிர்வலைகளை ஏற்படுத்தும். அதனால் அது பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், சிலர் வந்து பாருங்கள் தீட்டு காலங்கள்லேயும் இந்த மாதிரி போட்டுட்டு வருவாங்க. பொதுவாக பட்டுக்கு தோஷம் இல்லை, இருந்தாலும் கொஞ்சமாக இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கங்கா ஜல் எங்கே எல்லா இடத்துலையும் விற்கிறாங்க இல்லைங்களா, அரசு சார்ந்த ஒரு வணிக ஸ்தாபனங்களில் விற்க தான் செய்கிறாங்க இந்த கங்கா நீர். அந்த கங்கை நீரை கொஞ்சம் புரோஷித்து வைக்கிறது அப்படின்றது நல்லதுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இப்போ பீரோ அந்த இடத்துல வச்சிட்டோம், பணப்பெட்டி வச்சிட்டோம். அந்த பணப்பெட்டியை வெறுமனே வைக்காத அந்த பணப்பெட்டியில் சில பல வஸ்துக்களை நம்ம போட்டு வைக்கிறது மூலிமா அந்த இடத்துல எப்பயும் காசு பணம் அப்படின்றது நிறைஞ்சு இருக்கும். அதே மாதிரி அந்த காசு பணம் தேவையில்லாத அசுப விரயமாக ஆகாது. அசுப விரயம் அப்படின்னா ஆஸ்பத்திரிக்கு போகிறது, பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, பிள்ளைங்களுக்கு அடிபடுறது, பிள்ளைங்களுக்கு தேவையில்லாத செலவு பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் அசுப விரயமாக ஆகாத தேவையானதுக்கு மட்டும் செலவாக சுப விரயமாகவும் அதே மாதிரி சேர்ந்துட்டே போவோம் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்போ அந்த மாதிரி பணப்பெட்டியில் என்னென்ன வஸ்து போடலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள் கோமதி சக்கரம் போடணும். இந்த கோமதி சக்கரம் நாக் சக்கரம் அப்படிம்பாங்க. இந்த நாக் சக்கரத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா அதீத வந்து பார்த்தீங்கன்னா தன ஆகர்ஷண சக்தி அப்படின்றது உண்டு. மகாலட்சுமியோட வாசம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடியது இந்த கோமதி சக்கரம். அப்போ அந்த கோமதி சக்கரத்தை போடணும். கோமதி சக்கரம் எத்தனை போடலாம் அப்படின்னா ஒத்த எண்ணிக்கையில் போடலாம். இருபத்தி ஒன்று, பதினொன்று, ஐம்பத்தி ஒன்று இந்த மாதிரி போடணும். அதுக்கப்புறம் சோழி, சோழியில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்ச சோழி, கடல்லேருந்து கிடைக்கக்கூடிய துணியும் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி கடாட்சத்தை, மகாலட்சுமியோட அனுகிரகத்தை நம்மளுக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அதற்கு இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சோழி, சோழிலையும் மஞ்ச சோழி இருபத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒன்று அப்படி போட்டுக்கணும். கல் உப்பு ஒரு மஞ்சள் துணியில் கட்டி கல் உப்பு வச்சுக்கணும். கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சந்தனம், வசம்பு இது அத்தனையும் போடணும். பச்சை கற்பூரம் இதெல்லாம் ஒத்தப்படையில் போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம்லாம் தேவையான அளவு நல்லா இவ்வளோ எடுத்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? போட்டுட்டு இது அத்தனையும் வச்சிடணும். வச்சுட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல பணம் அப்படின்றத வைக்கணும். இது அத்தனையும் எந்த நாள் வைக்கலாம் அப்படின்னா பௌர்ணமி தினங்களில் வைக்கலாம். இல்லைன்னா மூன்றாம் பிறை நாளில் இது அத்தனையும் வச்சு அம்பாள் கிட்ட வழிபாடு பண்ணி, இல்லை மகாலட்சுமி தாயார் கிட்ட வழிபாடு பண்ணிட்டு அவங்க காலடியில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஒரு ரூபாய் காசு வச்சுட்டு அதை நம்ம கையால் குடும்ப தலைவி அந்த பீரோவில் வச்சு நம்ம அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் வச்சுட்டு வந்தோம் அப்படின்னு வச்சிங்களான்னா நம்ம நம்ம கையால் நம்ம வைக்கிறோம் அப்படின்னும் போது நல்ல காசு சேரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்கள், நீங்கள் உங்கள் கைக்கு நல்ல ராசி வரணும் அப்படின்னா கல் உப்பை டெய்லி தொடுங்க. ஒன்றும் இல்லை, சமையல் செய்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ கல் உப்பை கையில் எடுத்து போடுங்க. அந்த கைக்கு நல்ல ராசி அப்படின்றது வரும். அதே மாதிரி தீட்டு காலங்களில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த தீட்டு காலங்கள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மாத தீட்டாக இருந்தாலும் சரி, தாம்பத்திய தீட்டாக இருந்தாலும் சரி, குளிச்சு சுத்தமாகாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பீரோவை, முக்கியமாக பீரோவை தொட வேண்டாம், பணப்பெட்டியை தொட வேண்டாம். அந்த க நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுத்து போடணுங்க அப்படின்னா அந்த மாதிரி துணிகள், தினசரி நம்ம பயன்படுத்தக்கூடிய துணிகளை அந்த பணம் இருக்கிற பீரோவில் விற்காதீங்க. நான் சொன்ன மாதிரி வெள்ளி நகை இதெல்லாம் வச்சுக்கோங்க. அதெல்லாம் எங்கள் வீட்டில் இல்லைங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி கூட வச்சுக்கலாம். கடைசி நீங்கள் சாதா துணிகள் வச்சிட்ருக்கீங்க அப்படின்னா கூட தீட்டு காலங்களில் அந்த பீரோக்குள்ளே வந்து நீங்கள் தொட வேண்டாம். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு முறை உங்ககிட்ட பண வரவு இருக்கும் போதும் சுவாமியினோட காலடியில், உங்கள் இஷ்ட தெய்வத்தினோட காலடியில் வச்சு கொண்டு வந்து உங்கள் கையால் மகாலட்சுமி தாயாரை வேண்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணப்பெட்டியில் வைக்கும்போது பீரோ இந்த இடத்துல வச்சு, அதாவது தென்மேற்கு மூலையில் வடக்கு பார்த்த மாதிரி கிழக்கு பார்த்த மாதிரி வச்சு இத்தனை விஷயங்கள் செய்யும்போது உங்கள் செல்வ வந்து பார்த்திங்கன்னா செல்வ வளம், செல்வ ஒரு நிலை அப்படின்றது எப்பயுமே குறையாதுங்க. மேலோங்கிட்டே தான் இருப்பீங்க. கண்டிப்பாக கீழே குறையவே மாட்டீங்க, இறங்கவே மாட்டீங்க.